அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளியொடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். இறைவனை ஏத்தும் இன்பத்தில் ஒன்பதாவது பாடலில் யோக மெய்ஞானம் பழித்த போது உள்ளத்தில் ஓங்கிய காட்சியே என்கோ, ஏக மெய்ஞான யோகத்திற் கிடைத்து உள் இசைந்த பேரின்பமே என்கோ, சாகலை தவிர்த்து எந்தனை வாழ்விக்க சார்ந்த சர்க்குரு மணி என்கோ, மாகமும் புவியும் வாழ்வுற மணி மாமன்றிலே நடிக்கின்றோய் நினையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். நம் முன்னோர்கள் ஆ எனும் பசுவாகிய உயிர் மும்மலம், அதாவது ஆணவம், நான் எனது நீக்கி கண்மம், நாம் இதுவரை பிறந்த பிறப்பில் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப பிறப்பு எடுத்துள்ளோம். மேலும் வெளியிலிருந்து மயக்கம் தரக்கூடிய அழியும் பொருள் மீது பற்று கொண்டு நாம் வந்த நோக்கம் என்ன என்பதை மறந்து ஆன்ம பிரகாசம் அடையாததால் மும்மல வயப்பட்டு தப்பிக்க வழிவின்றி தவிக்கும் ஜீவானு ஜீவனுக்காகவே நாம் சான்றோர்கள் உருவாக்கியது சரியை, கிரியை, யோகம் நான்கு. இதன் ஞானம், இதன் பயன் சாரூப, சாமீப, சாலோக, சாயுச்சிய பதவி, அதாவது முத்தி நிலை, சித்தி நிலை, அவ்வளவுதான். சரியையில் சரியை, கோவிலில் தொண்டு செய்வது. சரியையில் கிரியை, எல்லோருக்கும் தொண்டு செய்வது. சரியையில் யோகம், உயிர்களுக்கு தொண்டு புரிவதன் மூல் மூலம் ஆன்ம பலம் பெறுவது. சரியையில் ஞானம், ஆன்ம பலத்தில் தெருவு பெறுவது. இது முதல் நிலை. இரண்டாம் நிலை கிரியையில் சரியை, இறைவனுக்கு உரிய பூஜை பொருள்களை கொடுப்பது. கிரியையில் கிரியை, காலம் தவறாது பூஜிப்பது. கிரியையில் யோகம், மனதை இறைவனிடம் நிறுத்துவது தியானம் என்பார்கள். கிரியையில் ஞானம், முறையான பூஜையால் தெளிவு பெறுவது.
மூன்றாம் நிலை யோகத்தில் கிரியை ஆயத்த நிலை. அதாவது இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். தவம் செய்ய விதித்தன செய்து விளக்கின ஒழித்து நெடுநேர அமரக்கூடிய பயிற்சியுடன் மனதை வெளியே அலைபாயாது கடவுளுடைய கடவுளிடம் நிறுத்தும் அகமுக பயிற்சி. யோகத்தில் கிரியை உள்ளுறுப்பை பூஜித்து பிரத்யாகாரம், தியானம், தாரணை, சமாதி. கருவி கரணங்களை உள்முகமாக திருப்புவது தியானம். மனதை கடவுளை பற்றியே நினைக்கும்படி பயிற்சி செய்வது. தாரணை கொக்கு போன்று மீன் வரும் வரை அமைதியாக ஆடாமல் அசையாமல் காத்திருப்பது. சமாதி முட்டையை கரையிலிட்டு ஆமை கடைகளுக்கு சென்று முட்டை மீது எண்ணெய் நிறுத்தி அந்த முட்டை பொறிக்கும். அதுபோல் நாம் அந்த நிலையை கூடும் வரை அவ்வாறே இருப்பது. யோகத்தில் யோகம் மேலே கூறிய நிலை தவறாது பற்றுவது. யோகத்தில் ஞானம். சமாதி நிலை நின்று தாம் கண்ட அனுபவம். நான்காம் நிலை ஞானத்தில் சரியை. குருவிடம் ஞான உபதேசம் பெறுதல். ஞானத்தில் கிரியை உபதேசப்படி உபதே குரு உபதேசத்தப்படி நடத்தல். ஞானத்தில் யோகம் குருவரின் திருவருளை நம் உள் உள்வொளியை காணுதல். ஞானத்தில் நான் நான் நீ எனும் பேதமற்று இறைவனுடன் இரண்டர கலத்தல். இதனை இவர் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்றாம் பாடலில் சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் சாற்றிடும் யோக நிலை ஓர் நான்கும் புரியவும் பதங்கள் பொருந்தவும் எனது புந்தியில் சற்றும் ஆசை அறியேன். பெரியதோர் ஞானம் நான்கினும் ஆசை பெற்றிலேன். முத்தி பெற்றிடவும் உரியதோர் இச்சல் எனக்கில்லை எனக்கில்லை என் தன் உள்ளம் நீ அறிந்தது எந்தாய் என பாடுகிறார். இந்த பதினாறு படிகளை எவ்வாறு தெளிவாக கூறுகிறாரெனில், இவர் உள் அருள் என்ன என்பதை அறிந்து அருள் விளக்க மாலை பாடியவுடன் தயவுடன் கூடிய இறை சிந்தனை இவ்வுலக உயிர்கள் யாவும் உய்ய வேண்டும் என இறைவனிடம் மன்று நின்று ஆடி பாடி பணிந்து அழுது தொழுது பாடி பணிந்து உணர்ந்து நெகிழ்ந்து அழுது அடி பற்றி நின்றபோது அனுபவமாகிறது. எனவே அனுபவமானையில் தான் பெற்ற அனுபவத்தை தெளிவாக குறிப்பிடுகிறார். சரியை நிலை நான்கும் கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் அருள் ஒளியால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சிவ சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலையறிந்தேன். அப்பால் நின்று ஓங்கி பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சுத்த சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு இரவாமை உற்றேன் கான் தோழி. ஆக யோக மெய்ஞானம் பார்த்தபோது உள்ளத்தில் ஓங்கிய காட்சி என் கோ இவர் தயவால் மனத்துக்கண் மாசு நீங்கி மனமது செம்மையாகி வேண்டுத வேண்டாமையற்று அவர் இடது சிற்சபையில் கண்ட காட்சி வானத்தின் மீது மயிலாடக் கண்ட காட்சி. வானம் வண்ணமும் வடிவமும் வயங்கிய பல நிலையில் மயில் என்பது அந்த உணர்வு, குயில் என்பது அந்த சப்தம், அதாவது ஓங்கார ஒலி கேட்டபோது இந்த சிற்சபை எண்ணம் மனமானது சர்க்குரு உயிர் கோ உயிர் கருணையால் அருட்பெருஞ்சுதியிடம் கோழை உலகு கோழை உலகுயிர் துயரமினி பொறுக்க மாட்டேன், கொடுத்தருள் அருள் ஒளியை இப்பொழுது எனவும் எட்டரும் பொருளே திருச்சிற்றம்பலத்தை இலங்கிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றோர் பசித்தனர் களைப்பால் பரதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்டபோதெல்லாம் உளம் பகீரென நடுக்குற்றேன், இட்ட இவ்வுலகில் பசி எனும் எந்தாய் என் உள்ளம் நடுங்குவது இயல்பே எனவும் வரும் உயர வரும் உயிர் இரக்கம் பற்றிய உலக வழக்கில் என் மனம் செல்லுந்தோறும் வெறுவின் என் அடிக்கே விண்ணப்பிருந்தேன், விண்ணப்பம் செய்கின்றேன், இன்னும் உருவ என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டில்லை, இரக்கம் உருவில் என் உயிரும் உருவும் என் தாய் என் உள்ளத்து ஒருவ உருவும் என் உயிரும் உருவும் என் உள்ளத்து ஒருவனே நின் பதத்தை ஆனவும் இவர் உயிர்பால் கொண்ட தயவால் இவர் உயிர்கள்பால் கொண்ட தயவால் உயிரிறக்கம் ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி மூணு எழுதி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை நிறுவி அன்று முதல் பகுதியை சிதம்பரம் வெங்கட சுப்பு தீட்சிதரை கொண்டு வாசிக்கச் செய்து அன்றே அன்ன விரயம் செய்ய செய்ய அருட்சக்தி கூடி சத்தினி பாதம் தனையணித்தனை மேல் வைத்தமுதளித்த தெய்வ நற்றாயே என்பார். யோக மெய்ஞான காட்சியில் கண்ட காட்சி சத்தினி பாதம் ஏகம் ஒன்று மெய்ஞானம் இயற்கை உண்மை பெற்ற அறி அறிவின் தெளிவு யோகம் அருட்பெருஞ்சோதி தன்னுடன் கூடியது கிடைத்த உள் இசைந்த பேரின்பம் பேரின்ப பெரின்ப பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமிலா பெரும்பாழ்வு சாகலை தவிர்த்து ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்பார். இந்தனை வாழ்விக்க சார்ந்த ஆன்ற சன்மார்க்கம் அனைவர இணைத்தான் ஈன்ற முதலித்த இனிய அருள் சக்தி எனவும் ஆன்ற திருச்சங்கு திருச்செங்கோல் நினக்கே அளித்தோம் நீயே ஆள்க அருள் ஒளியால் என்றளித்த தனிச்சிவமே எனவும் அருட்பெருஞ்சோதி இறைவன் இவரை சார்ந்து சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் சாலை சபை நிறுவி தனி இயல் தனி நெறி தனி கொடி அமைத்து உலகம் உய்ய உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் மேன்மையடைய வழிவகை செய்துள்ளார். சர்க்குரு மணியே அருட்பெருஞ்சோதி இருளை போக்கி மருளை நீக்கி தெளிவை வழங்கி அருளை என்றும் அருள் அருள் என்றுடன் என்றும் இவருடன் கலந்ததால் மணியே என்கின்றார்.
மாகமும் வனமும் புவியும் வாழ்வுற மா மிகப்பெரிய பரமாகாசத்தில் பேரொளி பெரும் ஜோதியாகிய தன்னிடம் புரிகின்ற அவரே எல்லா உயிரினும் சிற்றன் ஒளி ஒளிவாய் பொதுநடம் புரிகின்றார். புதினிடம் புரிகின்ற பொருளாகத்தான் அருட்பெருஞ்சோதிவர் உள்ளார். எனவே நாம் அவர் படைத்த உயிர்களுக்கு உபகாரம் செய்ய செய்ய நமக்கு உபகார சக்தி கூடி நாமும் அவருடன் கலப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சிந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.